அடுத்ததில் நடித்தவங்க பூரா பார்த்தீங்கன்னா நாய், நான் ஒரு எண்பது வயசு எண்பது வயசு குறைச்சி சொல்கிறேன், பரவாயில்ல, எண்பத்தஞ்சுன்னு சொல்லிக்கலாம், எப்படின்னாலும் சொல்லலாம். கடவுள் இன்னும் என்னை கொண்டாந்து இங்கே நிறுத்தி வச்சிருக்கிறாரு, அவருக்கு நன்றி. ஒய்ஜி மகேந்திரன் ஏ என் வயசு தான்.
இயக்குனர் நிதின் வெமுபட்டி இயக்கத்தில் கனா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கூரான். இதுல S A Chandrasekhar, Y G Mahendran, Sathyan, Indraja Shankar மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்திற்கு சித்தார்த் விபின் இசையமைத்திருக்காரு. கூரான் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சிரிப்பான கதைகளில் நிறைய படங்கள்ல சித்தார்த் விபினை பார்த்திருக்கோம். ஆனா முதன் முறையா நாயின் உணர்வுகளுக்கு ஒரு இசையமைச்சு கொடுத்திருக்காங்க. இசையமைப்பாளர் சித்தார்த் விபின் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இது எனக்கு சாரோட எஸ்ஐசி சாரோட மூணாவது படம் இது. அவர் எவ்வளோ பண்ணாலும் தாங்குறாரு. அதான் மூணாவது படம் மட்டும் என்னை கொண்டு வந்துட்டாராட்டிருக்கு. அவர் சாரை கூப்பிட்டேன். அவர் கூப்பிட சன் ஜஸ்ட் சும்மா சாரை கூப்பிட்டேன். அவர் சொன்னார், எப்படி கரெக்டாக கூப்பிட்றேன், இப்போ தான் மியூசிக் டைரக்டர் டிஸ்கஷன் போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சு தான் சார் நான் கூப்பிட்றேன்னு சொன்னேன். ஹீரோ படம் பண்ணுறேன், அடுத்த படம் பண்ணுறேன்னு சொன்னார். ஹீரோ யார் சார்னு கேட்டேன். நாயின்னு சொன்னார். சார் உங்களுக்கும் ஹீரோக்கும் நிறைய பிரச்சனை இருக்கலாம், நான் ஹீரோ நாயின்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன். பார்த்தீங்களா? ஸோ அப்படி இந்த படத்தில் நான் வந்தேன். ஸோ இந்த படம் இந்த டாக் டிரான்ஸ்லேஷன் கிளாஸில் நானும் டைரக்டரும் கிளாஸ்மேட்ஸாக இருந்தோம். ஆக்சுவலி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம். அது நிதின் சொன்ன மாதிரி it was emotion between mother and a child, ஒரு ஃபாதர் அண்ட் அ சைல்டு. அந்த எமோஷனில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட் எமோஷன் படம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சாங்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக it's come out. Thank you Muthamizh, என் ரொம்ப ஓல்ட் ஃப்ரெண்ட். அவர் பார்க்க யங்காக இருப்பார். நம்ம தான் ஸ்ரீகாந்த் ஹரிஹரன் அண்ட் மீனாட்சி இளையராஜா பாடியிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கு இந்த படம். Background score also every every scene ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன். எனக்கு ஆஸ்கர் கிராமி கிடைக்குமான்னு தெரியாது, ஆனால் கூரன் படம் பண்ணியிருக்கேன்னு ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் நான். ஏன்னா நிறைய படம் பண்ணும்போது lot of dreams and wishes you will have. அந்த இந்த படம் ஒரு ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருந்தது இந்த படம் பண்ணும்போது. So I'm very thankful to everyone for giving giving me this movie. எல்லாருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. From Ravi Mayam sir to Balaji Sakthivel sir, எல்லாம் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. My very close friend's daughter is also actor in this. Thankfully நீங்கள் என்ன அங்கிள்னு கூப்பிடல, thank you for that.
ஸோ ரொம்ப க்ளோஸ் நிட் ஃபேமிலியாக பண்ணியிருக்கோம். சார் லாஸ்ட் பேமெண்ட் கொடுக்கும்போது என்கிட்ட சொன்னேன், சார் இது அடுத்த படம் அட்வான்ஸாக நான் எடுக்கிறேன்னு சொன்னேன். So thank you sir for that also. இப்போவே லாக் பண்ணிடுறேன். Thank you all. Please இந்த படம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும் இந்த படம். என் wife I is become a pet lover after this movie. She wants a second pet. First pet நான் தான் சொல்கிறாங்க அவங்க. ஸோ ஸோ எல்லாரும் படம் பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நியூ கான்செப்டாக இருக்கும், ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ஃபேமிலியோட கிட்ஸோட பார்த்து ஒரு நியூ டைமென்ஷன் கிடைக்கும். அனிமல்ஸ்க்கு கூட இந்த மாதிரி எமோஷன்ஸ் இருக்கா, ஆஹ் அதுக்கு சிக்கனுக்கு ஃபிஷ் இருக்கான்னு தெரியல, ஆனால் அனிம அதர் அனிமல்ஸ்க்கு இருக்கும் மாட்டிருக்கு. ஸோ என்ஜாய் பண்ணுங்க. Thank you. Please support this movie. Thank you very much.
பல மொழிகளில் எழுபதுக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியவர், உங்கள் படங்களில் எங்கள் இதயங்களை பேச வைத்தவர், பிரம்மாண்ட இயக்குனர் முதல் பேர் பெற்ற பிரம்மாக்களை தமிழ் சினிமாவிற்கு கொடுத்தீர்கள். இதையெல்லாம் விட தமிழகத்தை இயக்க ஒரு தலைவனை தயாரித்து கொடுத்தவர் நீங்கள். கூரன் படத்தை தாங்கி நிறுத்திய தனி மனிதர், இளைஞரோடு இளைஞராக மதிப்பிற்குரிய இயக்குனர் திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஜென்ரலாகவே நம்ம வந்து ஒவ்வொரு உங்களுக்கு கேட்டு கேட்டு புளிச்சு போயிருக்கோம் ஒரு டைலாக். சினிமா விழாக்களில் போனீங்க, வித்தியாசமான படம், இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத படம். இந்த வார்த்தையை எல்லாருமே சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் என்னுடைய சினிமா வாழ்க்கையில் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், எண்பதில், ஆமாம் கரெக்டாக நாற்பத்தஞ்சு வருஷம். நான் முதல் முதலாக வித்தியாசம் என்பதை உண்மையிலேயே சத்தியமாக சொல்லக்கூடிய ஒரு கதை இந்த வித்தியாசமான கதை. இதை வந்து நீங்கள் இன்னும் அடுத்த வாரம் படம் பார்க்க போறீங்க, அப்போ நீங்களே சொல்லுவீங்க. பல விதத்தில் இது வித்தியாசம். ஏன்னா அந்த படத்தில் நாய் தான் ஹீரோ. ஒரு ஈ ரிவெஞ்ச் எடுத்து ஒரு படம் பெரிய ஹிட்டாயிருக்கு, ஒரு யானை ரிவெஞ்ச் எடுத்து ஒரு படம் பெரிய ஹிட்டாயிருக்கு, ஒரு பாம்பு ரிவெஞ்ச் எடுத்து நாகின்னா தமிழ் என்ன நீயா பெரிய ஹிட்டாயிருக்கு. இதில் ஒரு நாய் ரிவெஞ்ச் எடுக்குது மனுஷன் மேலே. தன்னுடைய போராட்டத்துக்கு கோர்ட்டுப்படி வரைக்கும் ஏறுது. இதுதான் இது ஒரு வித்தியாசம். ரெண்டாவது, இந்த படத்தில் ஹீரோ கிடையாது, ஹீரோயின் கிடையாது, டுயட் கிடையாது, டான்ஸ் கிடையாது. இது ஒரு வித்தியாசம். உண்மையிலே வித்தியாசமான படம். அது அதுக்காக சொல்கிறேன். சும்மா நாங்கள் வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்லலை. ஒரு ஹீரோ கிடையாது, ஹீரோயின் கிடையாது, ஒரு டூயட் கிடையாது, ஒரு டான்ஸ் கிடையாது. அடுத்ததில் நடித்தவங்க பூரா பார்த்தீங்கன்னா நாய், நான் ஒரு எண்பது வயசு எண்பது வயசு குறைச்சி சொல்கிறேன் பரவாயில்ல, எண்பத்தஞ்சுன்னு சொல்லிக்கலாம், எப்படின்னாலும் சொல்லலாம். கடவுள் இன்னும் என்னை கொண்டாந்து இங்கே நிறுத்தி வச்சிருக்கிறாரு, அவருக்கு நன்றி. ஒய்ஜி மகேந்திரன் ஏ என் வயசு தான். இப்படி இதில் நடித்தவங்க பூரா ஓல்டு பீப்புள். அது ஒரு வித்தியாசம். அதனால் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. அதனால தான் உண்மையிலேயே வித்தியாசம்னு சொல்கிறேன். அடுத்து என்னை பற்றி எல்லாரும் பேசுனாங்க. அது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட். ஓடிக்கிட்டே இருக்கிறேன், அதனால் ஏதோ ஆக்டிவாக இருக்கேன், அவ்வளோதான். அடுத்தது மனசு சந்தோஷமாக வச்சுருக்கிறேன் எப்போவுமே. எந்த எதையும் பாரத்தை தலையில் போட்டுக்கிறது இல்லை. கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என் கூட இருக்கிறவங்களாம் எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஆஃபீஸுக்குள்ளே நுழையும் போது எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுவேன். ஒன்றுமே வேலை இல்லைனாலும் அவங்களோட பேசிக்கிட்டு இருப்பேன், ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா வீட்டில் உட்காரக்கூடாதுன்னு நினைப்பேன். நான் உட்காந்தா படுக்கணும்னு தோணும், படுத்தா எந்திரிக்க முடியாது, அப்புறம் அவ்வளோதான். ஈச்சரில் அந்த வாழ்க்கையெல்லாம் வேணாம் அப்படின்னா அந்த காலையில் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ்க்கு வந்துடுறது. அப்படி அடுத்து ஒரு பெரிய வித்தியாசம் இந்த இன்னைக்கு ஃபங்க்ஷனில் எங்களுடைய படத்தில் சம்பந்தப்பட்டவங்க மட்டும்தான் மேடையில் இருக்கிறோம்.
சம்மந்தம் இல்லாத ஒரே ஒருத்தர் ரோபோ இங்கே வந்து உட்கார்ந்தார். அவர் கூட சம்மந்தம் இல்லாத ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா குண்டம்மாவுடைய அம்மா அப்பா குண்டம்மா அப்படின்னு சொல்லுவார்ல, அதை நாங்கள் எங்கள் படத்தில் வச்சுக்கிட்டோம், நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதனால அவரும் எங்கள் யூனிட்டை சேர்ந்தவர் தான். அதனால நாங்கள் நாங்கள் தான் அந்த எங்கள் எங்கள் ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட். அதுவும் அதுலேயும் ஒரு வித்தியாசம்தான்.